சற்று முன் திடீரென விலகிய csk அணியின் மிக முக்கிய நான்கு நட்சத்திர வீரர்கள். அதிர்ச்சியில் உறைந்த csk அணி. என்ன நடந்தது? அதாவது இந்த வாரம் சனிக்கிழமை முதல் ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்திற்கான போட்டிகள் தொடங்க உள்ளது. முதல் போட்டியில் கொல்கத்தா மற்றும் பெங்களூர் அணிகள் மோதுகின்றன. மேலும் அனைவரும் அதிகம் எதிர்பார்க்கும் சென்னை மற்றும் மும்பை அணிக்கு இடையேயான போட்டி வரும் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஏழு முப்பது மணிக்கு சென்னை சிதம்பரம் மைதானத்தில் தொடங்குகிறது. ஐபிஎல் வரலாற்றில் மிகவும் வெற்றிகரமான அணியாக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிதான் உள்ளது. மொத்தமுள்ள பதினெட்டு சீசன்களில் பத்து முறை ஐபிஎல் ஃபைனலுக்கு சென்று அதில் ஐந்து முறை கோப்பையை வென்றுள்ளது. கடைசியாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கோப்பையை வென்றிருந்தது csk. இதனால் இந்த முறை தங்களது ஆறாவது கோப்பையை சென்னை அணி அடிக்குமா என்று ரசிகர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றனர். இருப்பினும் இந்த ஆண்டு நடைபெற்ற ஐபிஎல் மெகா ஏலத்தில் சென்னை அணியின் சில முக்கிய வீரர்கள் வேறு அணிகளுக்கு சென்றுள்ளனர். இதனால் அணிக்கு சாதகமா பாதகமா என்பதை ஐபிஎல் தொடர் தொடங்கியவுடன் தான் தெரியும். சென்னை அணியிலிருந்து விலகி மற்ற அணியில் விளையாடப் போகும் வீரர்களில் முஸ்தபிசுர் ரகுமான் முக்கியமானவர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற மினி ஏலத்தில் சென்னை அணியில் இவர் இணைந்தார். வங்கதேசத்தை சேர்ந்த முஸ்தபிசுர் ரகுமான் பவர் பிளேயிலும் டெத் ஓவர்களிலும் சிறப்பாக பந்து வீசியிருந்தார். மேலும் முக்கியமான நேரங்களில் விக்கெட்டுகளை எடுத்து கொடுத்து csk அணிக்கு பெரிதும் உதவியிருந்தார். கடந்த சீசனில் சென்னை அணிக்காக ஒன்பது போட்டிகளில் விளையாடி இருபத்தி இரண்டு புள்ளி எழுபத்தொன்று சராசரி மற்றும் பதினான்கு புள்ளி எழுபது ஸ்ட்ரைக் ரேட்டுடன் பதினான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். இந்த ஆண்டு ஏலத்தில் இவரை யாருமே எடுக்கவில்லை. அடுத்ததாக துஷர் தேஷ்பாண்டே. கடந்த சில சீசன்களாக சென்னை அணிக்காக விளையாடி வரும் துஷர் தேஷ்பாண்டே ஆரம்பத்தில் ரன்களை வாரி வழங்கினாலும் அதன் பிறகு சிறப்பான ஒரு பவுலராக தன்னை மாற்றிக்கொண்டார். csk வின் மிகவும் நம்பகமான வேகப்பந்து வீச்சாளர்களில் ஒருவராக துஷர் தேஷ்பாண்டே உருவெடுத்தார். பவர் பிளேயின் போதும் இறுதிக்கட்டத்திலும் விக்கெட்டுகளை வீழ்த்தி அசத்தினார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டும் பல போட்டிகளில் சிறப்பாக பந்து வீசியிருந்தார். ஆனால் ஐபிஎல் மெகா ஏலத்தில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி இவரை ஏலத்தில் எடுத்தது. அடுத்ததாக டேரில் மிட்செல். நியூசிலாந்து அணியின் ஆல்ரவுண்டர் டேரில் மிட்செல் ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சென்னை அணிக்காக விளையாடினார். ஸ்பின்னர்களை சிறப்பாக விளையாடக்கூடிய திறன் கொண்ட இவர் சென்னை அணிக்காக சில போட்டிகளில் நன்றாக விளையாடினார். டாப் ஆர்டர் சரிவை சந்தித்த போது நிதானமாக ஆடி ரன்களை சேர்த்தார். மேலும் இவர் பந்து வீச்சும் அணிக்கு உதவியது. இந்த ஆண்டு நடைபெற்ற மெகா ஏலத்தில் இவரை எந்த அணியும் எடுக்கவில்லை. அடுத்ததாக கடைசியாக மிட்செல் சான்ட்னர். சென்னை அணியிலிருந்து விலகிய மற்றொரு முக்கிய வீரர் மிட்செல் சான்ட்னர். நியூசிலாந்து அணியைச் சேர்ந்த இவர் நீண்ட ஆண்டுகளாக அணியில் இருந்தாலும் குறிப்பிட்ட போட்டிகளில் மட்டுமே விளையாடியுள்ளார். அணியின் காம்பினேஷனால் இவருக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை.
ஆனால் தான் விளையாடிய அனைத்து போட்டிகளிலும் மாற்றத்தை ஏற்படுத்தியிருந்தார். தற்போது நியூசிலாந்து அணியின் கேப்டனாக இருக்கும் இவர் உலகின் சிறந்த பந்து வீச்சாளராக மாறி வருகிறார். ஐபிஎல்லில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருட ஏலத்தில் மும்பை அணி இவரை ஏலத்தில் எடுத்திருக்கிறது. சென்னைக்கு எதிராக சென்னை மண்ணில் இவரது பந்துவீச்சு முக்கியத்துவம் வாய்ந்ததாகவே இருக்கும். ஆகவே இப்போது இந்த நான்கு பேரும் csk அணியில் இல்லாதது என்பது csk அணிக்கு பெரும் பின்னடைவாகத்தான் பார்க்கப்படுகிறது. இதனால் இதுவரை இருந்த csk அணி இப்போது முழுவதுமாக கிட்டத்தட்ட முழுவதுமாக கலைக்கப்பட்டு புதியதொரு csk அணி இருப்பது போலத்தான் இந்த வருட ஐபிஎல்லில் கலந்து கொள்ளப் போகிற csk அணி இருக்கப் போகிறது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இப்படியாக முக்கியமான வீரர்கள் இல்லாமலேயே இப்போது உள்ள புதிய அணியை வைத்துக்கொண்டு ஐபிஎல் கோப்பையை csk அணியால் கைப்பற்ற முடியுமா என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.